ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
தொந்திசரிய மயிரே வெளிற நிறை தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்திசரிய மயிரே வெளிற நிறை தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி.
தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிண்கிண் என்னும் உரைய குழற தொண்டு கிழவன் விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகே விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகே விடு துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகே விழி துஞ்சு குருடு வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனுமை குருவேதனையும் இள வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனுமை உளவேதன் இள மைந்தர் உடமை கடன் ஏதன மூடு துயர்மே மைந்தர் உடமை கடன் துயர் மேவி துயர் மேவி மங்கை அழுது விழவே எம நின்று சருவ மலமே ஒழுக மங்கை துயர் தேவி மங்கையழு விழவே எம்ம படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுது கடித மயிலில் விசை வர வேண்டும். உயிர் மங்கும் பொழுது கடித மயிலில் விசை வரவே. எந்தை வருக நகுநாயக வருக. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக மைந்தன் வருக இனி வருக என் வருக எனதாருயிர் வருக அபிராம எங்கன் வருக எனதாருயிர் வருக இங்கு வருக அரச வருக முலை உங்கு வருக மலர் சூடிட வருக எங்கு வருக எங்கு வருக அரச வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாய என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாய.
என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயல் என்று பரிவினோடு மாய சிந்தை மகிழும் மருக கூறவழிள வஞ்சி மருவும் அழகா மாய வஞ்சி மருவும் மாய சிந்தை மருவும் மருக கூறவழிள வஞ்சி மருவும் அழகா மாய சிந்தை மகிழும் அமரர் சிறை சென்ற அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமரா திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமரா அலைய கரை பொருது. நதி சூடிய பரம தந்த குமரா அலைய கரை பொருத. செந்தில் நகரில் இனித மருவி வளர் பெருமாளே. உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலில் மிசை வர வேண்டும். திரு செந்தில் நகரில் இனித மருவி வளர் பெருமாளே. மருவி வளர் பெருமாளே.
முருகா சரணம். தொந்திசரிய எனும் இந்த திருப்புகழ் பாடலுக்கு திரு ரசபதி ஐயா அவர்கள் வழங்கிய உரையையும் நம்முடைய கருத்தையும் பார்ப்போம். மாயன் ராமன் என்னும் மகவாக வரலாம், முருகன் சேயாக வரலாம், வள்ளி இளம் வஞ்சியாக வரலாம். இந்த வரலாற்றில் இன்ப வளர்ச்சி இருக்கிறது. என் சரித்திரமோ பரிதாபமாக இருக்கிறது சொல்லுகிறேன். வயது ஏற ஏற எடுப்பான வயிறு கீழ்நோக்கி இறங்கும், வெள்ளி கம்பிகள் போல மயிர் வெளுக்கும், முத்து போன்ற பற்கள் சுரை வித்து போல ஆகி ஆட்டம் போட ஆரம்பிக்கும். பல் போனால் சொல் போகும் என்பது பழமொழி. மந்திர சித்தியும் அதனால் மங்கும். முதுகுத்தண்டு வில்லை போல வளையும். தூக்காய் இருந்த கீழ் உதடு தொங்கும். கைகளும் கால்களுமாக தவழ்ந்தது ஆரம்பம். இரண்டாவது நடந்தது இடைக்காலம். தடியோடு முன்னால் தள்ளாடல் முடிவு கால வரலாறு. பத்தில் பதட்டம், இருபதில் குடக்கு, முப்பதில் முடக்கு, நாற்பதில் நசை, ஐம்பதில் அறிவு, அறுபதில் சொறி, எழுபதில் ஏழை, எண்பதில் எண்ணல், தொண்ணூறில் தூங்கல், நூறில் வாங்கல் என்பது கலைஞர்கள் கண்ட பழம் கணிதம். நரைத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரித்துதாம். அதுபோல பத்தும் இருபதுமான பாவையர் தடிபிடித்து தள்ளாடும் தாத்தாவை பார்த்து கைகூட்டி ஏளனம் பாடுவர். ஒரு மல் ஆனால் சமாளிக்கலாம், இருமல் வந்தால் என்ன செய்வது? இருமல் வந்தால் என்ன செய்வது? சொல் குளறி கண்கள் இருண்டு அறுவை செவிகள் கும் என்று அடைக்கும். நோயும் பாயும் ஆனபோது வைத்தியர் வருவார். வேதனை பெரிதாகி விளையும். எவ்வளவு சொத்து இருக்கிறது, எவ்வளவு பேருக்கு கொடுத்திருக்கின்றீர்? இப்படி நாற்புறமும் மக்களின் நச்சரிப்பு எதிர்கால வாழ்வில் பிள்ளைகளுக்கு நோக்கு. மஞ்சள் கயிற்றில் மனைவிக்கு மதிப்பு. இளமையை எண்ணி கதறுபவள் அந்த காரிகை. இந்த நிலையிலும் குழந்தைகள் இப்படி கேட்கிறார்களே என்று துயரம் அவளுக்கு. ஐயோ, அதே நேரத்தில் யமதூதர்களின் தரிசனம் குறிப்பாக நினைத்தாலும் குரல் குழம்புகிறதே. அபிராமா, அருதீரா, பெருமாளே, அவ்வமயம் மரணம் தவிர்க்கும் சரணம் அளிக்க மயில் மேல் வா, அதை என் பஜனையில் இப்போதே விண்ணப்பித்து வைக்கிறேன் என்று பாடுவோம். வாயினுள் உலகனைத்தையும் வைத்தவன் எவ்வளவு பெரியவனாக இருப்பான்? அவ்வளவு பெரியவனை உயர்ந்த வேதங்கள் இதுவரை உணர்ந்து கொண்டதில்லையாம். வையம் ஏழையும் வயிற்றினுள் வைத்த பாக்கியவதி கோசலை அதுதானா? உணர்தற்கு அறியானே கண்களால் எவரும் காணுமாறு தெய்வ திருவுருவாய் பெற்று தந்த திறமையிலும் உயர்ந்தவள் அந்த தேவி. தென்கோசலை மன்னன் மகளானாள். வடகோசலை மன்னன் தசரதனிற்கு முதல் மனைவியானாள். பேருதொரு மாயவனை பிள்ளை எனப் பெற்றாள். பாலனை பத்து பெயரிட்டு அழைக்கின்ற அருமையே அருமையின் அருமை. திருமால் எடுத்த அவதாரங்கள் ஒன்பது, வரப்போவது கல்கி அவதாரம். ஆக இந்த பத்து அவதாரங்களையும் நினைத்து வருக வருக என்று பத்து முறை கூறுகிறார்.
எந்தை வருக முதற்கொண்டு ஸ்ரீராமரை பாடுவது போல் இருந்தாலும் எட்டாவதாக வனவாசம் முடிந்து திரும்பிய ஸ்ரீராமனை அரசே வருக, பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரசாள வருக என்று பாடினார் போலும். அடுத்ததாக முலை உண்க வருக என்கிறார். அதாவது அவர் அடுத்து எடுத்தது கிருஷ்ணாவதாரம். கண்ணனுக்கு பிடித்தது பால் அல்லவா, அதுவும் காய்ச்சாத பால் அல்லவா, அதனால் தாய்ப்பாலை உண்ண வருக என்று ஒன்பதாவது பாடியிருக்கிறார் போல் உள்ளது. உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட எடுக்கும் கல்கி அவதாரத்தை வரவேற்கும் பொருட்டு அவரை மலர் சூடிட வருக என்று பத்தாவதாக பாடுகிறார். அந்தகன் வரும் தினம் பாடலில் சொன்னோம், பிள்ளை தமிழ் பாட அருணகிரியாருக்கு ஆவல் என்று. முத்தப்பருவம் தளநடை பருவம் அதில் பாடினார். இந்த பாடலையும் பிள்ளை தமிழாகவே பாடி மகிழ்கிறார் அருணகிரியார். பிள்ளை தமிழ் என்பது பத்து பாடல்கள் கொண்டது. அதை ஒரே பாடலில் பத்து முறை வருக வருக என்று கூறி அழகாக ஒரே பாடலாக அமைத்து விட்டார். அது ஒரு சிறப்பல்லவா? குழந்தைகளிடம் எப்படி பரிவு காட்ட வேண்டும் என்பதை அவர் தாய்மார்களுக்கு உணர்த்துகிறார். இந்த பகுதியை உணர்ந்து ஓதுகிற போது நாமேதான் அந்த கோசலை என்ற மாபெரும் நினைவுதான் நம் நெஞ்சில் நிழலாடுகிறது அல்லவா? அகடித கடனா சமர்த்தியன் மாயன், அவன் மருகன் முருகன். உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய எனும் செய்தியை உணரும் பொழுது திருமால் உள்ளம் உருகும். மண்ணில் உலாவும் விண்ணில் உலாவும் வண்ண அயன் பரம் நன்னி உலாவும் கண்ணன் இருந்த தலத்தில் உலாவும் கண்ணுதல் நன்னிய கண்ணுள் உலாவும் எண்ணில் வளம்பெரு மண் புனல் தீ கால் என்புரு விண்தனில் அண்டம் உலாவும் பண்ணிய வீணை இசைத்து இனிது ஆடும் பாடும் அருள் தரும் பாலன் அம்மா. இப்படி ஏக காலத்தில் எங்கும் முருகன் பவனியைக் கண்டு மாயோன் திருவுளம் மகிழ்ச்சி அடையும். பிரணவ விரிவுரை உலகு அழிக்க எழுந்த ஆட்டுக்கிடாவை அடக்கி ஆண்ட திறம் ஆகியவற்றை கண்டும் கேட்டும் அகமகிழ்ந்தார் ஆதிமாயவர். அதன் பயனாக அன்பு மகளிரை மனத்தில் அளித்தார். அன்றும் இன்றும் என்றும் முருகன் வளர்ச்சி கண்டு மகிழ்கிறது அந்த பரமனார் மனம். ரமிக்கச் செய்யும் மகன் அழகு கண்டு மகிழ்ந்தாள் கோசலை. முருகன் அழகு கண்டு இன்று மகிழ்கிறார் அந்த திருமால். மாயன் சிந்தை மகிழும் மருகா ஆ சொல்லும் நாவிலும் சோய்விருக்கின்றதே. உவகைக்கு உரிய இந்த பகுதியை ஓதும் பொழுது வெண்மதி பொழியும் தன்னிலா தவழ நறுமணம் கவிழும் இளம் காற்று சிறு மணல் தூற்றி ஜில்லென உலவ பிரணவத்தின் வடிவென சுருண்டு எழும் அலைகள் பாய ஓம் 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 என்று ஓங்காரத்தை ஒலிக்கும் அந்த பாற்கடலின் கரையோரம் தனி அமர்ந்து மேலை துணியே பாயலாக விரித்து படுத்திருக்க நம்மையே நாம் கண்டுகொள்ள நேருகிறது.
கொல் வெட்டு குத்து என்பதென்று வேறறியார் வேடுவர்கள். ஆனாலும் முருகன் நின்றதுமே குறவர்களுக்கு மோக லகரி உண்டாகும். அவன் மேல் அவர்களுக்கு அவ்வளவு அன்பு. வாழும் அக்குலத்தில் வளர்ந்த வள்ளி அம்மை உள்ளத்தாலும் உருவத்தாலும் இளம் கொடியாகவே இருந்தார். அகமும் புறமும் அழகும் உடைய அக்கொடியை அழகன் வந்து தழுவினான். சூதுவாது இல்லாத இடத்தில் சுப்பிரமணியம் இருக்கும் என்பது இதிலிருந்து உள்ளுரை. மோதல் ஒன்று, அவ்வொன்றில் விண்ணவருக்கு விலங்கு உடைந்தது, விடுதலை கிடைத்தது. கொப்பும் எலியுமான அசுரர் தரு வேரோடு விழுந்தது. இது செய்தானே அடுதீரா என்ற அருமையே அருமை. இந்த தீரம் சூரபத்மன் ஆட்சி காலத்தில் எவரிடத்தும் இருந்ததில்லை. கங்கை உயிரின் பாவத்தை கழுவும், உயிர் காப்பானது குண்டலினி, ஆன்மாக்களுக்கு மதி அமுது உதவும். அந்த மதியும் நதியும் பாம்பும் சூடியவர் மகதேவர். பயனான் இச்செயல் அறிந்து அவரே பரமர் என்பதை அகில உலகம் அறிகிறது. அவர் தந்த குமரா என்பது அருமையிலும் அருமை. குமரநாமம் பதினாறு வயதினன், பதினாறு பேரும் தருபவன், மணமகளாக்கி ஆன்மாவை மணப்பவன் என்று குறிப்பாக பல பொருட்களை கொண்டது. மயில் வாகனனை எதிர்நாளில் மணப்பேன், அதுவரை ஏற்று போற்றி இரு என்றார் அமுதவல்லியார். ஒரு நாளும் எனக்கு ஓய்வில்லை, ஐராவதமே வாழ்விக்கும் இப்பாவையை நீ வளர்த்துவா என்று இந்திரன் அந்த செல்வியை ஐராவதம் காப்பில் அளித்தான். அதன் பின் அமுதவல்லியை பொன்னுலகிலே ஐராவதம் போற்றி இருந்தது. தேவ யானை வளர்த்த தேவி தேவ யானை எனும் பெயர் எய்தினாள். காலம் வந்தது, அத்தேவி கந்தனை மணந்தாள். அன்று அம்மகனை வளர்க்கும் பேறு இழந்தேன் என்று ஒரு குறை இந்திரனிடம் பல நாள் இருந்தது. அக்குறை தீர இந்திரன் வனசரர் தலைவனாய் வந்தான். வேல் நம்பி என்னும் பெயரை ஏற்றான். வள்ளி அம்மையின் வளர்ப்பு தந்தை எனும் ஒரு பெயரும் வாய்த்தது. வள்ளி எனும் பெயர் வாய்த்த வஞ்சியை அழகன் மருவினான். திருமாலின் ஸ்வரூபமான செந்தில் நகரையும் மருவினான். மருவுதல் என்றால் கனிந்த அருள்மணம் தோன்ற கலத்தல். வஞ்சி மருவும் அழகா செந்தி நகரில் இனிதே மருவிவளர் பெருமாளே என்ற பகுதியை ஓதும் பொழுதே உள்ளம் உருகுகிறது அல்லவா? முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.